Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செஞ்சு சாப்பிடாம இட்லி வேண்டாம் தோசை வேண்டாம் நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறதுனால இதில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு மணம் இருக்கும். அதனால தான் வறுத்துக்கிறோம். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி நல்லா வெடித்து வரும். அது வரைக்கும் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வெடித்து வந்ததுக்கப்புறமா எடுத்து மாற்றி வேற ஒரு பாத்திரத்துக்கு ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இதில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு பதிலாக சிகப்பரிசி, கவுனி அரிசி கூட சேர்த்து செய்யலாம். இது போல் வறுபட்டதுக்கு அப்புறமா மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வறுத்து வச்சுருக்க கம்பை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியுமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடராக இல்லை, முழுசாகவும் இருக்கக்கூடாது. இது போல் ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க அரிசியும் மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கம்பு அரிசி ரெண்டுமே அளவுகள் வித்தியாசமாக இருக்கிறதுனால தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயம் போல் எடுத்து இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி ஒரு கண்ணாடி பக்குவம் வரணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்க்கறதுனால லைட்டாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும், அதனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். விருப்பம் இல்லாதவங்க தக்காளியை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதோட 1 கப் அளவுக்கு பீன்ஸு, 1 கப் அளவு கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறிகளை நானும் இதோட சேர்த்துக்கலாம். கூடவே முட்டைக்கோஸ், கொடமிளகா, காலிஃப்ளவர் இந்த மாதிரி காய்கறிகளை சேர்த்து செஞ்சாலும் டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே இந்த காய் வந்து ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக வெந்து வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியுமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக இடி உரலில் கூட தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இதுபோல் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ அரை கப் அளவுக்கு கம்பு, அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம். ரெண்டும் சேர்த்துமே இந்த கப்பில் 1 கப் அளவு இருந்தது. எந்த அளவுக்கு அரிசி கம்பு எடுக்கமோ அதே அளவுக்கு 8 மடங்கு தண்ணி வச்சுக்கோங்க. 1:8 அந்த ரேஷியோவில் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதே மெத்தடில் இதை குக்கர்லேயும் செய்யலாம். குக்கரில் 1:4 அளவு தண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே பொங்கி வந்துடும். தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி வச்சுருக்க மாவை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே காய்கறிக்கு தேவையான உப்பு தான் சேர்த்தோம். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. எடையிடையே இது போல் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா இது போல் கொதிச்சு வரணும். நம்ம சேர்த்துருக்க காய்கறி, அரிசி எல்லாமே நல்லா வெந்து வரணும். தண்ணி ஓரளவு வத்துனதுக்கு அப்புறமா நல்லா வெந்து வந்துடும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வற்றி வரணும். அதனால் லைட்டாக மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க. நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நல்ல ஒரு குத்தளவுக்கு இளம் முருங்கைக்கீரையாக எடுத்து இதோட சேர்த்து மூடி வைக்காமல் லைட்டாக கொதிக்க வச்சு எடுத்தீங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை இதோட கொஞ்சம் தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம். நான் இதோட நல்ல கையளவுக்கு தாராளமாக மல்லி இலையை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
மல்லி இலை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த பக்குவத்தில் தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த பக்குவத்தில் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். ஆறும்போது இதை விட கொஞ்சம் லைட்டாக கட்டியாக இருக்கும். உங்களுக்கு கட்டியாக வேணும்னா 1:7 ரேஷியோவில் தண்ணி வச்சு கூட நல்லா கட்டியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இதை இப்படியேவும் சாப்பிட்லாம். இல்லை இப்படி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதோடவே நல்ல கட்டியான தயிர் ஒரு அரை கப் அளவு எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அதை இந்த கஞ்சோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட சின்ன வெங்காயம் தாராளமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தயிர், இந்த சின்ன வெங்காயம் இந்த கஞ்சோடு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை மதியான லஞ்சுக்கு கூட இது போல் செஞ்சு சாப்பிட்லாம். அரிசி வேண்டாம், நான் டயட்டில் இருக்கேன், இல்லை சுகர் இருக்குது அப்படின்னு நினைக்கவங்க மதியான லஞ்சுக்கு கூட இந்த கஞ்சை செஞ்சு சாப்பிட்லாம். நான் எடுத்திருக்க அளவு கரெக்டாக ஒரு 4 to 5 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுகளில் இருக்கும். இதுபோல் தயிர் ஊற்றி வெங்காயம் போட்டும் சாப்பிட்லாம். இதோட முருங்கைக்கீரை சேர்த்தும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சு சாப்பிடுங்க. கம்பு அரிசி ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் இரும்பு சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ரத்த சோகை வராமல் தடுக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.